Gauri Lankesh இங்க பேசிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய அப்பா லங்கேஷ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் என்னுடைய ஆசான். அவர் வந்து ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருந்தார். அவர் மாபெரும் சிந்தனையாளர், எழுத்தாளர். அவர் தான் எங்களை சிதைக்கினார். அவருடைய கோபம் தான் இன்னும் எங்களுக்கு இருக்கு. அதாவது அந்த காலத்திலேயே வந்து ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கும் போது, அதை நடத்தும் போது விளம்பரம் வாங்காம பத்திரிகை நடத்துவார். அன் பத்திரிகையை வாங்குற மக்களுக்கு அவர் எழுதுவார், இந்த பாரு இந்த கோல்கேட்டு சோப்பு விற்கிறவங்க கிட்ட எல்லாம் போய் நான் கெஞ்சிட்டு இருக்க முடியாது, ஒரு ரெண்டு காசு அதிகம் போட்டு வாங்குங்கப்பா அம்பார். அந்த பத்திரிகை நடத்தும் போது அதுல பல மேடைகளை உருவாக்கினார். நிறைய இளைஞர்கள், கவிஞர்கள், கதாசிரியர்கள், இலக்கிய சிந்தனை இருக்கிறவர்கள், கொள்கைகளை பத்தி பேசுறவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் ஒரு இடம் கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு ஆட்சியே அவர் பேசுறாருன்னா பயப்படும். அப்பேற்பட்ட ஒரு ஆசானை நான் ரொம்ப கிட்டத்துல இருந்து பார்த்திருக்கேன். அவர் நிரந்தரமா ஒரு விஷயம் சொல்லுவார் எங்களுக்கு, ஒரு பத்திரிகையும் ஒரு சாதாரண குடிமகனும் ஒரு கலைஞனும் நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கணும். நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கிறது தான் அரசியல் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். எனக்கு உன்னுடைய நண்பனே ஆளும் கட்சியானால் அதிகாரத்துக்கு வந்தால் நீ அவனுக்கு எதிர்கட்சியா இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு ஆசான், அவருடைய மகள் கௌரி, முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு காலம் ஒரு தொடர்பு. அப்படி வளர்ந்தவங்க நம்ம. அவர் ஒவ்வொரு டைனிங் டேபிள்லையோ இல்லை அவருடைய எடிட்டோரியல் டேபிள்லையோ ஈவினிங் ஆனால் நம்ம அங்கே போய் உக்காந்தா எங்களுக்கு கிடைச்ச, நாங்கள் பார்த்த தொடுவானங்கள், எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் ரொம்ப அதிகம். அப்பேற்பட்ட கௌரி கௌரியை சுட்டு கொல்லும் போது, அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி தபோல்கர் இருக்கட்டும், பன்சாரே இருக்கட்டும், கல்புர்கி இருக்கட்டும்னாலும் நான் கர்நாடகத்துல தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசலன்னு இல்லை, அப்பவும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் என்னுடைய தோழி, என்னுடைய ஆசானோட மகள் என் வீட்டு வாசல் முன்ன கொல்லப்பட்டால் கௌரி என்ன ஒரு கேள்வி கேட்டாள் அந்த மரணத்துல, நீயும் சும்மா இருப்பியா அப்படின்னு. அதனாலதான் அவளை புதைக்கும் போது நான் சொன்னேன், நான் அவளை புதைக்கல, விதைத்தேன். இந்த பாசிசம், இந்த சனாதனத்தோட டெரரிஸ்ட் ஒரு குரலை அடக்கினோன்னு நினைச்சா அதை விட வேகமான ஆழமான குரல் ஏந்திரிக்குங்கிற காரணத்தினாலதான் எட்டு வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த தெய்வ மகன் போனதுக்கு பிறகு நான் எனக்கு வேலை இருக்கியெல்லாம் எனக்கு தெரியாது, இருக்கட்டும். ஆனால் இது ரொம்ப முக்கியம்.
அம்பேத்கர் சுடர் எனக்கு கொடுக்கறீங்க, நான் தலித் கிடையாது, ஆமா, ஆனால் அம்பேத்கர் இந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதாம இருந்திருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போது எனக்கு பயமா இருக்கு. ஏனென்றால் அவருடைய சிந்தனையும் அவர் நினைத்த இந்த கான்ஸ்டிடியூஷன் பசியால பிறந்ததில்லை, வலியால பிறந்ததில்லை, அவமானத்துக்கு பிறந்தது. இன்னைக்கு வேர்வை மனம்னு பேசிட்டு இருந்தாரு. ரீசெண்டா இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல நான் வந்து வாடி என்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகால. அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அங்கே பல வருடங்களுக்கு முன்னாடி அம்பேத்கர் இறங்கியிருந்தாராம். அதுக்கு பூ பீமஸ்பர்ஷம்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு. அங்க இறங்கினேன். சில இலக்கியவாதிகள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மேடை இருந்தது. அந்த மேடைக்கு போகும்போது ஒரு ஓப்பன் ஜீப்ல என்னை நிக்க வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் உங்களை பார்க்கணும், அவங்களோட பேசணும், ஊர்வலமா போயிட்டு அந்த மேடைக்கு போகலாம்னு. ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் இருக்கிறா, நிறைய ஏழைகள் இருக்கிறா, நிறைய கடைகள் இருக்கிற தெருவுல நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து அன்போட தொடணும், பேசணும், அவர் கையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என் பக்கத்துல இருக்கிறவர், ஏயோ சார் வேணாம் சார், அவங்க வந்து ஏதோ பண்ணிடுவாங்க, வேண்டாம் இரு, என்ன பரவாயில்ல. அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது, தொட்டுட்டு இருக்கும்போது அவன் எவரோ ஒருத்த கறிக்கடைக்காரன் அவன் வர்றான், அதோட மனம் எனக்கு வருது, வேர்வை எனக்கு வருது. அங்கே ஒரு பூ விற்கிற ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்குறாங்க. அந்த மென்மை எனக்கு தெரியுது, அந்த வேர்வை எனக்கு தெரியுது. யாரோ இரும்பு கடைக்காரன் பாக்குறான், அதோடைய ரஃப்னஸ் எனக்கு தெரியுது. சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்ப் பண்ணி பண்ணி செல்லம் செல்லோன்னு கை கொடுக்குறாங்க, அந்த எண்டு தான் தெரியுது. அந்த மனத்துல அந்த ஸ்பர்சத்துல எனக்கு அம்பேத்கர் தெரிஞ்சார். இத பாருங்க, அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. நான் இவ்வளவுதான் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விருது நான் இங்க வாங்கும் போது. ஆனா வேலை இதோட நிக்காது. நான் வந்து மன்னர் வருவாருங்கிற பயம் எனக்கு இல்ல. அச்சமில்லை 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 என்பவன் நான். நம்மளுடைய பயம்தான் அவனோட பலம். அண்ட் இவங்களுக்கு என்ன சொல்லணும்னு அதை பாருங்க, ஒரு தனி மனிதனுக்கு கட்டறிவுல கட்டு பண்ண கட்டாயிடுச்சுன்னா அது அவன தனிப்பட்ட மனிதனோட வழி. ஆனா ஏகலவ்யனோட கட்டவிரல் எடுத்துட்டு போனா அது சமுதாயத்தின் வழி.
மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு சொல்றாங்கல்ல, மெஜாரிட்டியோட பொறுப்பே மைனாரிட்டியை பாத்துக்கிறது இல்லையா? சோ இது வந்து தொடர்ந்த போராட்டம் ஆயிட்டே போகணும். இது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போராட மாட்டோமோ? ஏன்னா இது வந்து வாழ்வின் முறையா இருக்கும். நம்ம நிரந்தர எதிர்கட்சியா பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது இவ்வளவு சீக்கிரம் போகிற விஷயம் கிடையாது. அரசியல்வாதிங்க, அரசியல் கட்சிகள் வரும் போகும், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை. நாம தான் பர்மனன்ட். அரசியல்ல எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம். சரியானவனை நம்ம தேர்ந்தெடுத்தா மக்கள் தான் ஜெயிப்பாங்க, தேர்ந்தெடுக்கலன்னா மக்கள் தான் தோத்து போவாங்க. அதை நம்ம உணரணும். இந்த வாட்டி அவர் தெய்வமானவனானதுனால ஜோலா எடுத்துக்கிட்டு எங்கேயோ போட்டோம், அது இல்லை. ஆனால் இந்த பத்து ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல, அவமானம் இருக்குல்ல, ஒரு பயம் இருக்குல்ல, ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம், அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல்ல இறங்க வேண்டியதா இருக்கு. எழுபது ஆண்டுகள் ஆயிடுச்சு, எழுபது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் எழுத. இன்னைக்கு கூட மக்கள் ஓட்டு போடும்போது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைங்கிறதே தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை. நம்மளுடைய ஒரு பிரதிநிதி, எங்களுடைய குரலை பேசுறவன் பார்லிமெண்ட்டுக்கு போகணும். ஐநூத்தி முப்பது பேர் தான் இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம தொகுதியில நமக்கு தெரிஞ்சவனாயவன், நம்மளுடைய வழி தெரியுமா, நம்மளுடைய மொழி தெரியுமா, நம்மளுடைய வேர்வை தெரியுமான்னு தெரிஞ்சவங்க நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பாக்குற மாதிரி இருந்தோம்னா அப்படிதான் வச்சிருக்கானுங்க இவனை, அப்பதான் இவங்க பொழைக்க முடியும். ஆனா மக்களுக்குள்ள அடுத்த அஞ்சு வருஷமோ பத்தாண்டுமோ, நான் வாழ்க்கை முழுக்க அதுதான் பண்ண போறேன். எனக்கு அதுதான் வேலை, எனக்கு இது வேலை இல்லை. வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு மூணு பத்திரிகையாளர்கள் என்ன மீட் பண்றாங்க, நேஷனல் கேரவன் அந்த மேகசின். நீங்க ஏன் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டீங்க? சேர்க்க மாட்டாங்கம்மா அப்படின்னு. அரசியலுக்கு யாராவது வரலாம், யாராவது உள்ள வர முடியாது. prakash raj இப்படி பேசுற வரைக்கும் நான் அவங்களுடைய செல்லம். தேர்தல் அரசியலுக்கு வந்தா என்ன உள்ள விட மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். ஆனா மக்களான நமக்கு அவங்களுடைய பலசாலிங்க நம்ம. அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டிடியூஷன்ல பவர்ங்கிறது மேலிருந்து கீழே இல்ல, கீழேந்து மேல. அந்த சக்தியை நம்ம உணர வேண்டியதா இருக்கு. இது நம் வாழ்வின் முறையா இருக்க வேண்டிய, அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இதுதான். அந்த ஒரு பயணத்துல நான் நிரந்தரமான எதிர்கட்சியா இருப்பேன், நான் உங்களோட இருப்பேன், மக்கள் குரலா இருப்பேன். இன்னைக்கு கொடுத்த இந்த விருந்துக்கு நான் தலை வணங்குகிறேன். இதை நான் வந்து கௌரி சார்பாக வாங்கிக்கிறேன். நன்றி.